மூன்று நாட்களுக்கு முன்பு நாகர்கோவில் தினமலர்ல ஒரு கட்டுரை எழுதியிருந்தேன். அந்த கட்டுரையின் இறுதி வரிகளே இப்படி கூட்டம் கட்டுக்கடங்காம வருது, அன்பு மிகுதியில வருது, ஆனா அந்த கூட்டத்தை தாவேக்காவினர் கட்டுப்படுத்தாவிட்டால் ஏதாவது அசம்பாவிதங்கள் நிகழ வாய்ப்பு இருக்கிறதுன்னு எழுதியிருந்தேன். விஜய் அவர்கள் உண்மையிலேயே கொஞ்சம் மனசாட்சியோடு செயல்பட்டா இந்த இறந்து போன அந்த முப்பத்தி ஆறு பேர் இப்பொழுது நிலவரப்படி நாம் பேசிக் கொண்டிருக்கிற நேரப்படி ஒவ்வொருவருக்குமே அவர் ஒரு உச்சபட்ச தொகையை கொடுக்கணும். அதுதான் அவர் வந்து செய்யக்கூடிய அந்த குடும்பத்திற்கு இழப்பீடாக நான் சொல்றேன். ஏன்னா ஏற்கனவே அதை அவர் செய்வாரா என்பதே எனக்கு ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இன்னைக்கு செய்தியாளர்கள் சந்திப்ப கூட அவர் நடத்தலையே. திருச்சி விமான நிலையத்துக்குள்ள அவர் போறாரு, செய்தியாளர்கள் கேட்கறாங்க, சார் சார்னு கூப்பிடுறாங்க, அவர் வேக வேகமா போறாரு. நீங்க பிரஸ்ஸையே சந்திக்காத ஒரு நபர், பாசிச பாஜக என்று பேசக்கூடிய ஒரு நபர், மோடி அவர்கள் எப்படி பிரஸ்ஸ சந்திக்க மாட்டாரோ அதே மாதிரிதான் இவ்வளவு துயரமான ஒரு நிகழ்வுல கூட விஜய் அவர்கள் பிரஸ்ஸ சந்திக்க மாட்டாருன்னா இதை எப்படி நம்ம புரிந்து கொள்வது? அதுல பாதி பேருக்கு மேல வேலை வாய்ப்பற்ற இளைஞர்களா இருப்பாங்க. அதாவது விஜய் அவர்களுக்கு மேல ஒரு அன்புல திரள்றாங்க, அது ஒரு உணர்ச்சி பெருக்கு. அதை அவர் தான் வழி நடத்தணும், சரியா கொண்டு போகணும், உரிய நேரத்துக்கு வரணும், உரிய நேரத்துக்கு போகணும், காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஆனா விஜய் பேசுகிற பொழுது நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு ஆம்புலன்ஸ் போகுது, அந்த ஆம்புலன்ஸ் போகிறப்ப விஜய் அதை கூர்மையா பார்த்துட்டு சொல்றாரு, ஆம்புலன்ஸ்ல என்ன தவெக கொடி இருக்கு அப்படிங்கிற. இன்னைக்கு இன்னைக்கு நடந்த கரூர் பரப்புரையில மிக முக்கியமான விஷயமா நான் அதை பாக்குறேன். ஆம்புலன்ஸ் போகுது, அந்த தலைவர் மேடையில இருந்து பேசுறாரு, அவர் ஆம்புலன்ஸ் போட்டு வழி விட்டுருங்க, கொஞ்சம் நகர்ந்துக்கங்க நகர்ந்துக்கங்கிறாரு. அந்த ஆம்புலன்ஸ்ல தவெக கொடியோடு தன் கூட்டத்திற்கு வந்தவன் போறான், அவன் பிழைத்தானா இறந்தானா என்பது அந்த தலைவனுக்கு கடத்தப்படலை.
நண்பா கொஞ்சம் வழி விட்டுருங்க, கொஞ்சம் கொஞ்சம் வழி விட்டுருங்க, போயிட்டு ஆ போயிடுங்க. என்னப்பா ஆம்புலன்ஸ்ல நம்ம கொடி இருக்குது.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், எல்லாருமே பயந்துகிட்டு இருந்த மாதிரி, நிறைய பேர் எச்சரித்துட்டு இருந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு. வந்து விஜயோட பிரச்சார கூட்டத்தில் வந்து நெரிசலில் சிக்கி கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு பேர் இறந்திருக்காங்க. இறப்போட எண்ணிக்கை வந்து ஆரம்பத்துலேருந்து ரெண்டு மூணு நாலு அப்படி கூடிக்கிட்டே இருக்கு. வந்து இப்போ முப்பத்தி நாலு சொல்லியிருக்காங்க. வந்து இன்னும் கூடுமோ அப்படிங்கிற ஒரு அச்சம் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா அறுபது பேருக்கு மேலே வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆகியிருக்காங்க வந்து சிகிச்சைக்கு. வந்து ஹாஸ்பிட்டலில் அந்த விஷுவல்ஸ்லாம் பார்க்கும்போது ஒரே அழுவ சத்தம் வந்து குழந்தைகள் ரொம்ப இறந்திருக்காங்க. வந்து என்ன நடந்ததுன்னு சொல்ல முடியுமா சார்?
karur அப்படிங்கக்கூடிய அந்த பகுதி, அதுல இந்த மாநாடு, இந்த பொதுக்கூட்டத்துல மக்கள் பரப்புரை கூட்டம் தான் இது, மாநாடு கிடையாது, பொதுக்கூட்டம் கிடையாது. சும்மா மக்களை பார்த்து இந்த ஆளுங்கட்சியின் மீதான ஒரு பிரச்சாரத்தை, வெறுப்பு பிரச்சாரத்தை அவர் பேசுறது, தான் என்னெல்லாம் செய்வோம் அப்படிங்கிறத சொல்றது. இவர் சினிமால உச்சத்துல இருக்காரு, அப்ப ஒரு பெரிய அளவுல கூட்டம் கூடுவாங்க, அதற்கான இடம் தேர்வு இருக்குல்ல முதல்ல, அங்கிருந்தே அதற்கான தோல்வியும் ஆரம்பிக்கிறதா நான் பாக்குறேன். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது அந்த கரூர்ல இருக்கக்கூடிய ஈரோடு போகக்கூடிய சாலை, அது அந்த சாலையில தான் வேலுசாமிபுரம் இருக்கு. இந்த வேலுசாமிபுரம் பகுதியை இவங்க முதல்ல தேர்ந்தெடுத்தாங்க. சரி, அதெல்லாம் விட்டுருவோம், ஒரு கூட்டம், ஒரு ஒரு இடத்துல மக்களை சந்திக்கணும், ஏதோ ஒரு பத்து பாயிண்ட் கொடுக்கணும், அதுல ஒரு பாயிண்ட்ல போலீஸ் அனுமதி கொடுப்பாங்க, எல்லாமே அது வரையும் அந்த அளவு வரைக்கும் ஓகேன்னு கூட வச்சுக்கலாம். அந்த வேலுசாமிபுரம் பகுதியில மக்கள் தாங்கக்கூடிய கூட்டத்தை விட ஒரு மிதமிஞ்சின கூட்டம் அங்க உள்ள ஏறுது சார். அந்த கூட்டத்தை தாண்டின மிதமிஞ்சின கூட்டம். இதற்குள்ள என்ன விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு விஜய் வாராரு, நம்ம ஊருக்கு முதல்ல வாராரு, கரூருக்கு வாராரு, அவர் என்ன பேசுவாருங்கிறத தாண்டி அவரை எப்படியாவது பாத்திரணும். அதுவரையும் கரூர்ல சினிமா தியேட்டர் வழியா அங்க உள்ள விஜய ஸ்கிரீன்ல பார்த்தவங்களுக்கு நம்ம தலைவரை நேர்ல பார்க்க போறோம், அது தலைவர் என்கிற இடத்திற்கு அவரை நகர்த்த போறோம், அவருடைய ரசிகர்களா நம்ம அவரை பார்க்க போறோம்னு அலை அலையா மக்கள் கூட்டம் குவிய தொடங்குனாங்க. காலையில எல்லாம் செய்தி தொலைக்காட்சியில் எல்லாமே போட்டாங்க. karur என்பது திமுக அதிமுகவுடைய கோட்டை. செந்தில் பாலாஜி இருக்காருங்க, ஒட்டுமொத்த கொங்கு மண்டலத்துக்குமே தேர்தல் பொறுப்பாளராக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜியுடைய மண் அது, அந்த ஊர் அது. அப்ப அங்க விஜய் இவ்வளவு பெரிய கூட்டத்தை காட்டிட்டாருன்னு காலையில எல்லாம் எல்லா செய்தி ஊடகங்களையும் அது பிரதான செய்தியா இடம் பிடிச்சிச்சு. ஆனா அந்த அளவுக்கு கூட்டம் கூட கூட ஒரு கட்டத்துல விஜய் உற்சாகம் ஆயிட்டார். உற்சாகமானதோட மட்டும் இல்லாம நீங்க விஜய் அவர்களோட முந்தைய பரப்புரை பயணத்தை எல்லாம் பாத்தீங்கன்னா, அவருக்கு வந்து போலீஸ் கொடுத்திருக்கக்கூடிய விதிமுறைகள்ல ஒண்ணு, உங்களுக்கு எங்க பாயிண்ட் பேச கொடுத்திருக்கோமோ அங்க மட்டும்தான் நீங்க இறங்கணும், அங்க மட்டும்தான் இருக்கணும் அப்படிங்கிறதுனால வண்டிக்குள்ள இருந்து மட்டும்தான் கை காட்டுவார். ஆனா இந்த கரூரை நீங்க கொஞ்சம் உன்னிப்பா நம்ம கவனிச்சோம்னா, கொஞ்சம் நம்ம போய் நேற்று இன்னைக்கு காலை முதல் நடந்த அந்த பரப்புரை பயணத்துல காணொலி காட்சிகளை நம்ம எடுத்து பார்த்தோம்னா, வழியில பல இடங்கள்ல வாகனத்து மேல இருந்து அவர் கை காட்டினது. ஏன்னா அந்த மண் என்பது திமுகவுக்கு ரொம்ப முக்கியமான மண். அங்க நான்கு தொகுதிகளுமே திமுக தான் ஜெயிச்சிருக்காங்க. அப்ப அங்க ஒரு கூட்டத்தை பார்த்தோன்னே விஜயே ரொம்ப எமோஷனல் ஆயிட்டார். ஓ, இவ்வளவு ஏன்னா நீங்க அதை பார்க்கலாம், அந்த மேடையிலேயே அவர் பேசுகிற பொழுதுமே வெளிப்படுத்துறாரு, இவ்வளவு பேர் எனக்காக இருக்கீங்க வர்றீங்க அப்படிங்கறத ஒரு நாமக்கல்லையும் சொல்றாரு, கரூர்லயும் சொல்றாரு. அப்ப அவர் வந்து அப்படி ஒரு கூட்டம் போகிறப்ப விஜய் சற்றை இறக்குறார். அதாவது அந்த அவருடைய அமர்ந்திருக்கக்கூடிய பகுதியில வழக்கமா உள்ள இருந்து கை காட்டக்கூடியவர் இப்பொழுது அந்த திரையெல்லாம் விலக்கி விட்டு அவர் கை காட்டுறப்ப இன்னும் பக்கத்துல பார்க்கலாம், இன்னும் பக்கத்துல பார்க்கலாம்னு ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் இருக்கக்கூடிய ஒரு வீட்டுக்குள்ள நம்ம நூத்தி ஐம்பது இருநூறு பேரை விட்டா எப்படி இருக்குமோ அப்படி ஒரு கூட்ட நெரிசல் உள்ளுக்குள்ள வந்துருது. அப்ப மிதமிஞ்சின கூட்டம் வந்தது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் விஜய் அவர்களுக்கு தொடர்ச்சியா ஒரு பிரச்சனை இருக்கு. அவர் எங்க திருச்சியில் முதல் முதல்ல பிரச்சாரம் போறப்பையும் மைக்கு வேலை செய்யல. இங்க நீங்க நம்ம அந்த karur கூட்டத்தையும் பார்த்தா மைக்கு ரொம்ப முதல்ல தன்மையா தான் கேட்க ஆரம்பிச்சிச்சு, ரொம்ப குறைவான சத்தம் தான் இருந்துச்சு. அப்ப தலைவரை பார்த்துட்டோம், அடுத்து அவர் குரலை கேட்டுருவோம்னு அவர்களுக்குள்ள ஒரு ஆசை எழும். அப்ப அவர்கள் என்னன்னா இன்னும் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ல போவோம், இன்னும் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ல போவோம்னு ஒரு கட்டத்துல அது கூட்ட நெரிசலாக மாறி கூட்டம் நெரிசலாக மாறுது. மாத்தி மாத்தி தள்ளுறாங்க, ஒருத்தர் மேல ஒருத்தர் தள்ளுறாங்க. நீங்க அந்த விஜய் பிரச்சாரம் முடிந்து போன உடனே பாத்தீங்கன்னா தெரியும், அந்த விஷுவல்ஸ் எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும், நூத்துக்கணக்கான செருப்புகள் அந்த இடம் பூரா அப்படியே சிதறி கிடக்கும். செருப்பு எப்ப சிதறும்? பின்னாடி இருந்து ஒருத்தர் தள்ளுறப்ப நம்ம காலை விட்டு அது நகர்ந்து போகும். தன்னால காலை விட்டு எந்த செருப்பும் நகராது. ஒரு கூட்ட நெரிசல்ல தள்ளுகிற பொழுது நமக்கு காலில இருந்து செருப்பு கலந்து போகும். இன்னொன்று காவல்துறையினுடைய அந்த உத்தரவு, காவல்துறை உத்தரவை நம்ம எடுத்து படிச்சு பார்த்தோம்னா அவங்க வந்து கட்டளைகள் ஒரு இருபது நிபந்தனைகள் கொடுத்திருந்தாங்க. அது நாமக்கலுக்கும் கொடுத்திருந்தாங்க, கரூருக்கும் கொடுத்திருந்தாங்க.
அதுல மிக முக்கியமான ஒரு நிபந்தனை என்னன்னா, போதிய தண்ணீர் வசதி அமைக்கணும், போதிய ஆம்புலன்ஸ் வசதி அமைக்கணும். நீங்க நல்லா பாத்தீங்கன்னா இதுல ஒரு விஷயம் நம்ம ரீப்ளே பண்ணி விஜய் அவர்களுடைய உரையில பார்த்தோம்னா, விஜய்க்கு தெரியல எவ்வளவு பெரிய பதட்டத்துக்கு மத்தியில நம்ம பேசிட்டு இருக்கோம் என்பது. விஜயிடம் உண்மையிலேயே அவருடைய நிர்வாகிகள், இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட நிர்வாகிகள் கடத்தியிருக்கணும் அந்த தகவலை. ஆனா விஜய் பேசுகிற பொழுது நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு ஆம்புலன்ஸ் போகுது, அந்த ஆம்புலன்ஸ் போகிறப்ப விஜய் அதை கூர்மையா பார்த்துட்டு சொல்றாரு, ஆம்புலன்ஸ்ல என்ன தவெக கொடி இருக்கு அப்படிங்கிற.
போறீங்களா சார்? போயிடுங்க. அதான் கேட்டேன், அப்பவே கேட்டேன், போயிடுங்க. நண்பா கொஞ்சம் வழி விட்டுருங்க, கொஞ்சம் கொஞ்சம் வழி விட்டுருங்க, போயிட்டு ஆ போயிடுங்க. என்னப்பா ஆம்புலன்ஸ்ல நம்ம கொடி இருக்குது?
இன்னைக்கு இன்னைக்கு நடந்த கரூர் பரப்புரையில மிக முக்கியமான விஷயமா நான் அதை பாக்குறேன். ஆம்புலன்ஸ் போகுது, அந்த தலைவர் மேடையில இருந்து பேசுறாரு, அவர் ஆம்புலன்ஸ் போட்டு வழி விட்டுருங்க, கொஞ்சம் நகர்ந்துக்கங்க நகர்ந்துக்கங்கிறாரு. அந்த ஆம்புலன்ஸ்ல தவெக கொடியோடு தன் கூட்டத்திற்கு வந்தவன் போறான், அவன் பிழைத்தானா இறந்தானா என்பது அந்த தலைவனுக்கு கடத்தப்படலை. இதுதான் ஒரு மிகப்பெரிய இடைவெளியா நான் பாக்குறேன். அப்ப விஜயிடம் இப்படி எல்லாம் சூழல் மோசமா இருக்கு அப்படிங்கிறத அடுத்தடுத்து இருந்தவர்கள் ஒரு விஷயத்துல சொல்லியிருக்கணும். காவல்துறையினுடைய விதிகளை பார்த்தீங்கன்னாலே அந்த தெளிவா குறிப்பிடுறாங்க. தண்ணீர் வசதியை நீங்க செய்யணும், ஆம்புலன்ஸ் வசதி செய்யணும், மருத்துவ வசதி செய்யணும், எல்லாமே அரசியல் கட்சிகளுக்கு எப்பவுமே கொடுக்கறதா. பட் திமுக அதிமுகவுக்கு இப்படி கட்டுக்கடங்காத கூட்டம்லாம் வர்றதில்லை. இன்னைக்கு நம்ம உண்மையை சொல்ல போனால் ஒரு ஊடகவியலாளராக களத்திலிருந்து பாக்குறோம். ஆனா விஜய் அவர்களுக்கு ஒரு அரசியல் அதிசயமா நடக்குது இது. எம்ஜிஆர் அவர்களுக்கு பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல ஒரு புரட்சி எம்ஜிஆருக்கு அப்படி நடந்துச்சு. ஆனா விஜய் அவர்களுக்கு அப்படி ஒரு கூட்டம் வருது, அது ஓட்டா மாறுமா இல்லையா என்பது விவாதத்துக்குரியது. அப்ப இவ்வளவு பெரிய ஒரு கூட்டம் வருகிற பொழுது அதை ஆர்கனைஸ் பண்ணக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி அந்த கட்சிக்கு முதல்ல இருக்கணும். அது அங்கிருந்து அந்த தவறு ஆரம்பிக்குதுன்னு நான் பாக்குறேன். என்னன்னா முதல் முக்கியமா நான் மூன்று விஷயங்கள் இதுல பாக்குறேன் சார். ஒன்று, கூட்ட நெரிசல். கூட்ட நெரிசலுக்கான காரணம் விஜய் அவர்களுடைய பிரச்சார வாகனம் வருகின்ற பொழுதே வழிநெடுகிலும் இவரை கைகாட்டுறாரு, நிறைய இன்டராக்ட் பண்றாரு, முன்னாடி இருந்ததை விட மக்களோட ஒரு தொடர்புக்குள்ள அவர் போறாரு, சற்றே இறக்குறாரு. இதையெல்லாம் பார்த்தோம்னா தலைவனை பக்கத்துல இருந்து பார்க்கலாம்னு முன்னகர்ந்தவர்கள் ஒரு பக்கம். இன்னொன்று, கூட்டத்துக்குள்ள இருந்தோம்னா மைக்கு வேலை செய்யல. மைக்கு பிரச்சனை நான் சொன்னதை போல அவருக்கு திருச்சியில இருந்தே இருக்கு. அதுக்கு பவர் கட் பண்ணாங்களா, ஆளுங்கட்சி காரணமா, ஆளுங்கட்சி பவரை அணைத்ததா இல்லையா என்பதெல்லாம் நமக்கு தெரியாது, இப்ப விவாதத்துக்கு உட்பட்டது. ஆனா அந்த மைக்கில் ஏதோ பிரச்சனை, சவுண்டு கேட்கல. நம்மளுமே அந்த நேரலையில பார்த்துட்டு இருந்தோம். நானுமே கூட சில தொலைக்காட்சி ஊடகங்கள்ல அதே நேரத்துல இணைந்திருந்தேன். அந்த சவுண்டு முதல்ல கொஞ்சம் கேட்கல. அப்ப சவுண்டு கேட்கலையேன்னு நான் வந்து நான் ஒளிபரப்பிட்டு இருக்கக்கூடிய அந்த தொலைக்காட்சியினுடைய அந்த கா விஷுவல்ஸை நான் செல்ல காதுக்கு பக்கத்துல வச்சேன். அந்த பக்கத்துல இருக்கிறவங்க என்ன செய்வாங்க, நான் வீட்டுல இருக்கிறேன், மொபைல் வழியா பாக்குறேன், என்னோட மொபைல்ல போய் காது கிட்ட வச்சுக்கிட்டேன். பட் அவங்க என்ன செய்வாங்க, இன்னும் கொஞ்சம் கிட்ட போவோம், ஒருவேளை தலைவர் பேசுறது கேட்கமா இருக்கும், அவர் குரல்ல நம்ம சீன்ஸா பார்த்திருக்கோம், திருப்பாச்சி வசனம் பார்த்திருக்கோம், சிவகாசி வசனம் பார்த்திருக்கோம், அவர் திமுகவை திட்ட போறாரு, நம்ம ஒரு செந்தில் பாலாஜி விமர்சிக்க போறாரு, இன்னும் கொஞ்சம் பக்கத்துல போய் கேட்போம் அப்படின்னு நகர்ந்த கூட்டம் ஒரு பக்கம். இன்னொன்னு, அந்த அந்த கூட்டத்திற்காக ஒரு ஒரு மூச்சு திணறல் ஏற்படுறதுங்கிறது ஒரு மிக மோசமான ஒரு செயல். ஒரு குடிநீர் கூட இல்லாம ஒரு காலையில இருந்து நிக்கிறாங்கல்ல. இனி ஒரு சம்பவம் இது மாதிரி நடக்காம இருக்கிறதுக்கு தாவேக்காதான் இதுக்கு முயற்சி எடுக்கணும். நம்ம இதை வந்து போலீஸ் இதுல எப்படி செயல்பட்டாங்க அப்படிங்கிறது அதை விட மிக மிக முக்கியமானது. அதுக்கு விஜயே ஒரு ஒப்புதல் வாக்குமூலமும் கொடுத்திருக்காரு.
இல்லை பார்த்தீங்கன்னா சார், விஜயோட பொறுப்பை பற்றி என்ன நினைக்கிறீங்க சார்? நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து விஜய் முதல்ல வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை கூட்டம் வைக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னதே என்னென்னா, கட்டுக்கடங்காத கூட்டம் வரும் அப்படிங்கிறது தான். ஸோ அந்த கூட்டத்தை அவங்க எதிர்பார்த்துருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது வந்து. ஆனால் திருச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எதிர்பார்த்த கூட்டத்துக்கும் அதிகம் வந்தது. ஏன்னா அவர் சொன்ன நேரத்துக்கு வந்து மீட்டிங்க்கு வர முடியல, ரொம்ப இருந்தது. அதுக்கு அதே மாதிரி அடுத்தது நான் நாகப்பட்டினத்திலும் அதே மாதிரி கூட்டம் வந்தது. நாமக்கல்லை பொறுத்த வரைக்கும் அவர் காலைல பேசுறதுக்கு அவர் கேட்டிருந்த நேரம் எட்டு நாற்பத்தஞ்சுன்னு சொல்கிறாங்க. அது அவங்களோட அதிகாரபூர்வ தளத்திலே குறிப்பிட்டிருக்காங்க வந்து. ஆனால் அவர் சென்னையிலேருந்து புறப்பட்டதே எட்டு நாற்பத்தஞ்சுக்கு தான் புறப்பட்டிருக்காரு வந்து. பத்து மணிக்கு தான் அவர் திருச்சி விமான நிலையத்துக்கு வந்திருக்காரு வந்து. ஸோ அது மாதிரி கரூரில் அவருக்கு பேசுறதுக்கு வாங்கியிருந்த நேரம் வந்து பன்னெண்டுன்னு சொல்கிறாங்க. பட் ஏழு மணிக்கு தான் அவர் கரூரில் வந்து பேசியிருக்காரு வந்து. எப்படி பார்க்குறீங்க சார்? அவரோட அவருக்கு இது ஒரு பொறுப்பு இருக்குதானே வந்து, அவர் வந்து கூட்டம் வரும்னு தெரியும்.
நிச்சயமாக அவருடைய பொறுப்பின்மையை தான் இது காட்டுது நமக்கு. நான் அதுதான் ஒரு விஷயம் சொன்னேன், விஜயே ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்தாரு காவல்துறையினுடைய செயல்பாடு பத்தி. நீங்க அந்த கரூர் மாநாட்டுல, கரூர் கூட்டத்துல, பரப்புரையில விஜய் அவர்கள் பேசுகிற பொழுது முதல்ல மேடை ஏறினோடனே ஒரு விஷயத்த சொன்னார். அது என்ன சொன்னார் தெரியுமா? நான் இந்த இடத்துல இன்னைக்கு வந்து இந்த கூட்டத்துல பேசுறேன்னா காவல்துறைக்கு தான் நன்றி சொல்லணும், அந்த அளவுக்கு என்ன பாதுகாப்பா கூட்டிட்டு வந்தாங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னார்.
முதல்ல போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அவங்க இல்லைன்னா அந்த பைபாஸ்ல இருந்து இந்த ஸ்பாட்டுக்கு என்னால வந்திருக்க முடியுமான்னு எனக்கே தெரியல.
விஜய் என்கிற ஒரு தனி மனிதரை பாதுகாப்பாக கூட்டிட்டு வர வேண்டிய கடமை தமிழகத்துல சட்டம் ஒழுங்கை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய தமிழக அரசுக்கு இருக்கு, இந்த காவல்துறைக்கு இருக்கு. விஜய் என்கிற தனி மனிதரை, ஏன்னா அவர் இன்றைக்கு ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர், அவர் காவல்துறையிட்ட அப்ளை பண்றாரு, உரிய நேரம் வழங்கப்படுது, காவல்துறை சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க, நீங்க இத்தனை மணிக்கு வாங்க, இத்தனை மணிக்கு போங்க, இத்தனை மணிக்கு பரப்புரை பண்ணுங்கன்னு. காவல்துறை வந்து சும்மா ஏதோ ஒரு வெறும் அறிக்கையாக அது கொடுக்கறது இல்லை. அந்த நேரத்துல எந்த ஏரியால டிராபிக் கம்மியா இருக்கும், எந்த ஏரியா, ஏன்னா பத்து பிளேஸ் அஞ்சு பிளேஸ் கொடுத்ததுல ஒரு இடத்தை தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்ப இவருக்கு ஒரு பெரிய பொறுப்பு இருக்கணும்ல. அந்த பொறுப்பை அவர் வந்து தன்னுடைய வருகையை ஒரு வைபோகமா மாத்துறார். அதுதான் இங்க பிரச்சனைக்கான காரணம். தன்னுடைய வருகை என்பது ஒரு திருவிழாவாக, ஒரு வைபோகமாக, அன்னைக்கு காலை முதல் கிடைக்கக்கூடிய அந்த ஒரு பெரிய பப்ளிசிட்டி, ஒரு வாரம் இருக்கக்கூடிய தாக்கம், இதெல்லாம் வந்து கள அரசியல்ல அவர் அரசியல் ரீதியாக பார்த்தால் அதெல்லாம் சரி. ஆனா அவருக்கு அரசியல் ரீதியாக திரளல. அந்த கூட்டம் அரசியல் மயப்பட்ட கூட்டமே கிடையாது. அவருக்கு பின்னால் வரக்கூடியவர்கள் யாருமே நீங்க பாத்தீங்கன்னா பெரிய சம்பாத்தியம் கொண்டவர்களாகவும் இருக்க முடியாது. இப்ப இறந்தவர்களுடைய விவரங்கள்லாம் நமக்கு நாளைக்கு தான் தெரிய வரும்.
அதுல பாதி பேருக்கு மேல வேலை வாய்ப்பற்ற இளைஞர்களா இருப்பாங்க. அதாவது விஜய் அவர்களுக்கு மேல ஒரு அன்புல திரள்றாங்க, அது ஒரு உணர்ச்சி பெருக்கு. அதை அவர் தான் வழி நடத்தணும், சரியா கொண்டு போகணும், உரிய நேரத்துக்கு வரணும், உரிய நேரத்துக்கு போகணும், காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும், பக்கத்து மாவட்டங்கள்ல இருந்து வராதீங்கன்னு சொல்லணும். நீங்க வந்தாலும் நான் உங்களை பார்க்க மாட்டேன், வேனை விட்டு இறங்குவேன்னு சொன்னா எத்தனை பேர் இறங்கி இவரை பார்த்துதான் தீர்வேன்னு வர போறாங்க. நான் வந்து நீங்க கட்டுக்கடங்காத கூட்டம் வந்தீங்கன்னா இந்த இந்த மாவட்டத்துல இருந்து மட்டும்தான் வரணும். ஏன்னா இங்க அமைப்பு ரீதியாக கட்சிகள் செயல்படக்கூடிய மாவட்டங்கள் இருக்கு. ஒரு உதாரணத்துக்கு நாமக்கல் எடுத்தா இரண்டு மாவட்டங்களா செயல்படுதுங்கிறாங்க. இது மாதிரி கரூர்ல செயல்படுறதுக்கும் கரூர்ல நான்கு மாவட்டங்கள், மொத்தம் நான்கு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. அங்க மாவட்ட செயலாளர்கள் இருக்காங்க, அமைப்பாளர்கள் இருக்காங்க. ஒவ்வொருவர்த்தையும் நீங்க வந்து உங்க பகுதியில் இருக்கிறவங்கள வர வேண்டாம்னு சொல்லுங்கன்னு சொல்றதுதானே தலைமை கழகம். இப்படி கட்டுக்கடங்காத ஒரு கூட்டத்தை ஒரு இடத்துல திரட்டுனா அவர்களுக்கான தண்ணீர் வசதி யார் பொறுப்பு? அவர்களுக்கான மருத்துவ வசதி பிரஸ் ரிலீஸ்ல இருக்கு, அந்த காவல்துறை கொடுத்த அந்த கடிதத்துல இருக்கு, இதெல்லாம் நீங்க பண்ணணுங்கிறாங்க. அப்ப அந்த அதையெல்லாம் செய்யாம மக்கள் வர்றாங்க, நம்மளை பாக்குறாங்க, அவங்க என்ன பக்கத்துல இருந்தானே வருவாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறது இல்ல. ஒரு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கு. நம்ம உடைத்து சொல்வதாக இருந்தா சார், விஜய் அவர்கள் நேரடியா மெட்ராஸ்ல இருந்து அவர் வீட்டுல இருந்து விமான நிலையம் வர்றாரு சென்னைக்கு. சென்னை விமான நிலையத்திலிருந்து தனி விமானத்துல திருச்சி வர்றாரு. அவர் திருச்சி வந்ததுல இருந்து அவருக்கு ஒரு பிரத்யேக நல்ல கார்ல ஏறிக்கிறாரு, இப்ப பரப்புரை வாகனத்துல இருக்கிறார். அவருடைய பயணம் பாதுகாப்பான பயணம், அவரை பார்க்க வர்றவங்களுடைய பயணம், அதுக்கு யார் பொறுப்பு? விஜய் அவர்கள் தானே பொறுப்பு. விஜயை இன்னைக்கு அவர் மேடையில் பேசுகிற பொழுது குறிப்பிட்ட மாதிரி காவல்துறை என்னை நல்லா பாதுகாத்து சிறப்பா கூட்டு வந்தாங்க நன்றின்னா, விஜய் என்னை கூட்டத்துக்கு போனேன், அண்ணனை பார்த்தேன், பக்கத்துல இருந்து பார்த்தேன், ஐயோ என் பிள்ளை விஜய பார்த்தேன், எப்படி இருந்தான் தெரியுமான்னு வீட்டுல போய் பேசக்கூடிய தாய்மார்கள்லாம் இன்னைக்கு சாப்பாட்டுல கை வச்சுட்டு ஐயோ என் வீட்டு பிள்ளைய பறி கொடுத்துட்டு வந்து நிக்கிறேனேன்னு அழுகுறாங்கல்ல. இந்த அழுகுரலுடைய வேதனை வந்து உண்மையிலேயே தமிழக வெற்றி கழகம் இனிமேலாவது ஒரு பாடமா இருக்கும். ஏன்னா ஒரு கூட்டத்துக்கும் கும்பலுக்கும் வித்தியாசம் இருக்கு சார். கூட்டம் என்பது அரசியல் கட்சிகளால் நடத்தப்படக்கூடிய ஒரு நிகழ்வு. ஆனா கும்பல் என்பது அப்படி இல்லை. அது ஒரு கும்பல், கூட்டமா இருக்காங்க, அவர்கள் அரசியல் மயப்பட்டவங்க இல்ல, அவங்களுக்கு தெரியாது. முன்ன பின்ன இப்படியான அரசியல் மாநாடுகளுக்கு கூட போனவர்கள் கிடையாது. ஏன் சார் விஜய் ஜெயலலிதா அவர்கள் ஏற்படுத்தாத தாக்கமா தமிழக அரசியல் களத்துல கும்பமேளா சம்பவங்கள்ல நடந்திருக்கலாம் துர்மரணங்கள். பட் அது வந்து அரசியல் கூட்டங்களுக்கு போகின்ற பொழுது மரணம் நிகழ்வது என்று சொல்வது, அதுலேயும் முப்பது பேருக்கு மேல பலியாகிறது என்று சொல்வது உண்மையிலேயே ஒரு ரொம்ப ரொம்ப மனதிற்கே வேதனை அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் நான் பார்க்கிறேன்.
இரண்டு பேர் அதிகமாக சொல்லி இப்போ முப்பத்தாறு பேர் இறந்துருக்கிறதா சொல்லியிருக்காங்க. வந்து கிட்டத்தட்ட ஆறு பேர் குழந்தைகள் வந்து எப்படி பார்க்குறீங்க குழந்தைகளோட இறப்பு? கிட்ட பதினாறு பேர் பெண்கள் அப்படிங்க.
விஜய் அவர்களுடைய அரசியல் வந்து தமிழகத்தில் இதற்கு முன்பு திமுக அதிமுக அரசியல்ல இருந்து கொஞ்சம் நுட்பமா வேறுபட்டது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஜய் அவர்களுக்கு ஒரு பெரிய ரசிகர் பட்டாளம் என்பதை கடந்து குழந்தைகள் நிறைய பேருக்கு பிடித்தவர்களாகவும் விஜய் இருக்கார். அதனாலதான் தமிழக வெற்றி கழகத்தை வடிவமைக்கிற போதே அதுல குழந்தைகள் அணி அப்படின்னு ஒரு அணியும் அமைச்சார். ஆனா அவர் போகின்ற ஊர்கள் எல்லாம் இங்கே இல்ல, நம்ம பாக்குறது திருச்சியில இருந்தே அவர் பரப்புரையை தொடங்குற பொழுதே தொடர்ச்சியா குழந்தைகள் கூட்டம், கர்ப்பிணி பெண்கள் கூட்டம், பெண்கள் கூட்டம், வயதானவர்கள் கூட்டம்லாம் இருந்துகிட்டே இருக்கு. அப்ப தவெக தொடர்ந்து அறிவுறுத்துறாங்க, நீங்க இந்த மாதிரி வராதீங்க, கர்ப்பிணிகள் வராதீங்க, குழந்தைகளை அழைச்சிட்டு வராதீங்க அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு ரொம்ப துயரமான சம்பவம் என்னன்னா, நீங்க அந்த விஜய் அவர்கள் பரப்புரையை முடித்து விட்டு மேடையில இறங்குகிற பொழுதே ஆதவர்ஜுனா வந்து திடீர்னு மைக்கை கொடுத்து, ஆனா ஒரு ஒன்பது வயதுல ஒரு குழந்தை காணாமா, அந்த குழந்தையை கொஞ்சம் கண்டுபிடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லுகிறப்ப விஜய்க்கு தெரியல இவ்வளவு பெரிய உயிரிழப்புகள் நடக்க போகுது, இதுல இவ்வளவு பெரிய சம்பவம் நடக்க போகுதுன்னு தெரியல. அவரும் அந்த மைக்கை வாங்கி தம்பியெல்லாம் கொஞ்சம் கண்டுபிடிச்சு கொடுங்க அப்படின்னு பேசிட்டு இறங்குனார்.
அஷ்மிகா ஒன்பது வயசுல ஒரு பொண்ணு காணுமா? தம்பிகளா கொஞ்சம் தேடி கண்டுபிடிச்சு கொடுத்துருங்க. Ashmika police sir, please sir, please help sir, please. Thank you thank you.
ஆனா விஷயம் வந்து இவ்வளவு சீரியஸா இருக்கும் அப்படின்னு விஜய் அப்ப நினைத்திருக்க மாட்டார். குழந்தைகளை கூட்டிட்டு வராதீங்கன்னு சொல்லக்கூடிய தாவேக்காக்கு குழந்தைகள் அணி எதுக்கு? அந்த தாவேக்கால குழந்தைகள் அணியில இன்னும் மெம்பர்ஷிப் போடல. நான் அதுக்காக அதை அந்த அந்த குழந்தைகள் வந்தாங்கன்னு நான் சொல்லல. குழந்தைகளை ஈர்க்கின்ற வேலைகள்ல தவெக ஏன் இவ்வளவு மெனக்கடணும்? தாவேக்கால ஏன் குழந்தைகள் அணியை உருவாக்கணும்? ஒரு குழந்தை பதினெட்டு வயசுல தானே ஓட்டு போட போறான், அவனுக்கு ஒரு அணியை வைக்க வேண்டிய தேவை ஏன் வந்துச்சு? ஏன் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில இருக்கு, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில இருக்கு, அதெல்லாம் மாணவர் அமைப்புகள், எஸ்எஃப்ஐ டிஒய்எஃப்ஐ என்கிற அமைப்புகள். டிஒய்எஃப்ஐ கூட இளைஞர் அமைப்பு, எஸ்எஃப்ஐ என்பது மாணவர் அமைப்பு. எஸ்எஃப்ஐ எல்லாம் மாணவர் போராட்டங்களை முன்னெடுப்பாங்க. நீங்க குழந்தைகள் அணி ஏன் வைக்கிறீங்க? ஒரு பதினான்கு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு ஒரு அணி அமைப்பதற்கான தேவை ஏன் வருது? அப்ப அவர்களே ஒரு ஒரு ஈர்ப்புடையதாக வைத்திருக்க வேண்டும் என்பதற்காக. அப்ப அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒருவேளை ஒரு குழந்தைகள் அணியில பொறுப்பு போட்டான்னா, என்னைக்காவது ஃபியூச்சர்ல போட்டான்னா நம்ம பையனுக்கு வேற விஜய பிடிக்குதே, நம்ம பேத்தர் பேரன் பேத்திக்கு வேற விஜய பிடிக்குதே நினைப்பாங்கல்ல. அவர்களை தூண்டுறது யார்? அப்ப அந்த குழந்தைகளை வர தூண்டுவது ஒரு அரசியல் மயமா அதற்கு ஒரு அணியையே அமைப்பது என்று சொல்வது அது ஒரு தவறான முன்னுதாரணமாக தான் நான் பாக்குறேன். இன்னொன்று, எனக்கு நிறைய நண்பர்கள் திமுக அதிமுக இருக்காங்க சார். திமுகவில் இருக்கக்கூடிய நண்பர் சொல்றாரு, அண்ணா திமுகவில் இருக்கக்கூடிய ஒரு நண்பர் சொல்றாரு, கன்னியாகுமரிக்கு விஜய் வர்றப்ப நான் திமுகல இருக்கேன், நான் அண்ணா திமுகல இருக்கேன், என்னால என் பையனை கூட்டிட்டு போய் காட்ட முடியாது, என் வீட்டுல ஒரு அஞ்சாம் கிளாஸ் பையன் இருக்கான், என் மகன் இருக்கான், என் பேரன் இருக்கான், நீங்க ஏதாவது நியூஸுக்கு அந்த பக்கமா போனீங்கன்னா விஜய் தூரமா இருந்தாவது இந்த பையன்கிட்ட காட்டிருங்க, இல்லைன்னா என்ன இருக்க விட மாட்டான், அவ்வளவு தொந்தரவு பண்றான்னு பேசக்கூடிய திமுக அதிமுக ஒண்ணு இருக்காங்க. விஜய் வர்றாரு அப்படிங்கிறத தாண்டி பெற்றோர்களுக்கு ஒரு பொறுப்பு என்பது இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கு. விஜயை பாக்குறதுக்கு ஏதோ திருவிழாவை பார்க்க கூட்டிட்டு போறது மாதிரி குழந்தைய கூட்டு போறாங்க. ஆனா அவர்களை தனியா அழைத்து பேசினா பேரண்ட்ஸ் மீட்டுக்கு கூட பள்ளிக்கூடத்து பக்கம் போகாதவங்களா இருப்பாங்க. எதுக்கு போனா எனக்கு நீங்க வேலை இருக்கு அப்படிங்கிறாங்க. அப்ப குழந்தைகளுடைய மனநிலையை மாத்தணும் முதல்ல. இதெல்லாம் சினிமா மோகம் என்பதை கடந்து அவங்க அரசியல் மயப்பட்ட கூட்டமா முதல்ல. ஒரு குழந்தைகளுக்கான ஓட்டுரிமை இருக்கா? பதினெட்டு வயதுலதான் ஓட்டு போட போறாங்க. அவர்களுக்கு ஒரு அரசியல் கட்சி ஒரு அணியை உருவாக்கி கொள்வதும், அந்த குழந்தைகளை இவர்கள் அழைத்து கொண்டு ஒரு பெரும் கூட்டம், இன்னைக்கு நேற்றா கூட்ட நெரிசல்களில் மரணங்களை நம்ம பார்க்கிறோம். சென்னையில விமானங்களுக்கான அந்த ராணுவத்தினுடைய சர்வீஸை காட்டுறப்ப ஆறு பேர் கூட்ட நெரிசல்ல இறந்து போறாங்க. அதையெல்லாம் விட இது எத்தனை மடங்கு துயரம் இது. பட் ஒரு நடிகரை பார்ப்பதற்காக அவர் என்ன பேச போறார் என்பதை கேட்க கூட இல்லாம வீட்டுல இருந்து இன்னைக்கு எத்தனையோ செய்தி தொலைக்காட்சிகள்ல தொடர் நேரலை போடுறாங்க. டிவிக்கே இன்னைக்கு நேரலை போட்டுட்டு இருந்தாங்க. குழந்தைகளை குற்றம் கிடையாது, இது குழந்தைகளை பெற்றவர்களுடைய குற்றம். அது அவர்கள் தான் குழந்தைகளை வந்து நல்வழிப்படுத்தணும். இந்த இடத்துல நம்ம விஜய் மட்டுமே நான் வந்து குறைத்து மதிப்பிடவில்லை. விஜய் அவர்கள் உண்மையிலேயே கொஞ்சம் மனசாட்சியோடு செயல்பட்டா இந்த இறந்து போன அந்த முப்பத்தி ஆறு பேர் இப்பொழுது நிலவரப்படி நாம் பேசிக் கொண்டிருக்கிற நேரப்படி ஒவ்வொருவருக்குமே அவர் ஒரு உச்சபட்ச தொகையை கொடுக்கணும். அதுதான் அவர் வந்து செய்யக்கூடிய அந்த குடும்பத்திற்கு இழப்பீடாக நான் சொல்றேன். ஏன்னா ஏற்கனவே அதை அவர் செய்வாரா என்பதே எனக்கு ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. வருமான வரித்துறை கட்ட சொன்ன அந்த ஒன்றரை கோடி விவகாரம் சிக்கல்ல இருக்கு. இப்படி பல விஷயங்கள், ரோல்ஸ் ராய்ஸ் காருக்கு அவர் வரி கட்டினாரா என்பது சிக்கல்கள் இருக்கிறது. இப்படி பல விஷயங்கள் அவருக்கே சிக்கல்கள்ல தான் இருக்கு. இன்னைக்கு செய்தியாளர்கள் சந்திப்ப கூட அவர் நடத்தலையே. திருச்சி விமான நிலையத்துக்குள்ள அவர் போறாரு, செய்தியாளர்கள் கேட்கறாங்க, சார் சார்னு கூப்பிடுறாங்க, அவர் வேக வேகமா போறாரு. நீங்க பிரஸ்ஸையே சந்திக்காத ஒரு நபர், பாசிச பாஜக என்று பேசக்கூடிய ஒரு நபர், மோடி அவர்கள் எப்படி பிரஸ்ஸை சந்திக்க மாட்டாரோ அதே மாதிரிதான் இவ்வளவு துயரமான ஒரு நிகழ்வுல கூட விஜய் அவர்கள் பிரஸ்ஸை சந்திக்க மாட்டாருன்னா இதை எப்படி நம்ம புரிந்து கொள்வது? அரசியலுக்காக, ஒரு சுயநல அரசியலுக்காக, ஒரு தான் முதல்வர் பதவிக்கு வர வேண்டும் என்பதற்காக ஊர் ஊராக போய் பரப்புரை செய்யக்கூடிய ஒருவர், அந்த பரப்புரையில் வருகின்ற மக்களுக்கு, தன்னுடைய ரசிகர்களுக்கு இன்றைக்கு அவர் வரக்கூடிய அந்த சொகுசு கார்ல இருந்து பரப்புரை வாகனம் வரைக்கும் ஒவ்வொன்றுமே நூத்தி ஐம்பது ரூபாய் கட்டணமாக அல்லது முதல் காட்சி பார்ப்பவன் ஆயிரம் ரூபாய் கட்டணமாக செலுத்தி கொடுத்த ஒரு பணம். அப்ப அந்த ரசிகனை கண்ணின் மணி போல காக்க வேண்டிய பொறுப்பு நிச்சயமா தமிழக அரசுக்கு இல்ல, விஜய் அவர்களுக்கு இருக்கு. அதே நேரத்துல அரசு வந்து இனிமேல் விஜய் அவர்களுடைய பரப்புரை பயணத்திற்கு அனுமதி கொடுக்கணுமா என்பதே இனிமேல் விவாதத்துக்குரியதா மாறும். ஏன்னா இன்னைக்கு வந்திருக்க கூட்டம் அதைத்தான் நமக்கு உணர்த்தி இருக்கிறது. அந்த அசம்பாவித சம்பவத்தின் பின்னால் இனி தமிழக அரசு ரொம்பவே யோசிப்பாங்க, கடுமையான நிபந்தனைகள் விதிப்பாங்க அப்படின்னு நான் பாக்குறேன்.
இது மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ சோஷியல் மீடியாலே இப்போ வந்து எழுதுறாங்க வந்து விஜய் கைது போய் செய்யப்படணும் அப்படின்னு. பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா அல்லு அர்ஜுனுக்கு இது மாதிரி வந்து ஒரு கூட்டத்தில் வந்து நடந்தப்ப அவரை கைது செய்யப்படணும்னு ஒரு கோரிக்கை எழுந்தது வந்து அது மாதிரி இப்போ விஜயை கைது செய்யணும்னு ஒரு கோரிக்கை எழுந்திருக்கு வந்து எப்படி பார்க்குறீங்க?
விஜயை இதுல கைது செய்வதற்கு ஒன்றுமில்லை, மக்கள் நிராகரிப்பார்கள். வருகின்ற சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை இப்படி வந்து நான் ஆட்சிக்கு வந்தால், அவர் கேட்டார், இன்னைக்கு கேட்ட அவர் பேசின விஷயத்தை தான் நான் சொல்றேன், நான் வந்து அதை செய்திருவேன் இதை செய்திருவேன்லாம் சொல்ல மாட்டேன் அப்படின்ட்டு அவர் சொல்றாரு. என்ன சந்திரன்ல போய் I T company வைக்க முடியுமா அப்படின்னா பல விஷயங்கள் அவர் இன்னைக்கு பேசினாரு. அப்படி அதை செய்து விடுவேன் இதை செய்து விடுவேன்னா நான் பேச மாட்டேன், உன்னு உங்களுக்கு என்ன செய்யணுமோ அதைத்தான் கல்வி, வளர்ச்சி, அக்கறை அப்படின்லாம் அவர் பேசினார். முதல்ல அந்த விஷயங்கள் எல்லாம் தன்னோட கட்சியினருக்கு, தன்னுடைய கூட்டத்தில் தன்னை நம்பி வருபவர்களுக்கு அவர் உத்தரவாதப்படுத்தி இருக்கிறாரா என்பதை இனிவரும் காலங்கள்ல தாவேக்காவினர் முதல்ல சிந்திப்பாங்க. ஏன்னா இன்னைக்கு தாவேக்காக்குள்ள இருந்துதான் அவருக்கு கடுமையான எதிர்ப்பை நீ சந்திக்க வேண்டியிருக்கும். ஏன்னா அந்த இதுவரை இருந்த ரசிகர்கள் மனநிலையில ஒரு பெரிய தேக்கம் ஏற்படும். மற்றபடி தமிழக அரசு விஜய் அவர்களை கைது செய்யும் அப்படிங்கிற லெவல் வரைக்கும் போக மாட்டாங்க இந்த விவகாரத்துல. ஏன்னா அதுக்குள்ள அரசியல் கணக்கு இருக்கு. ஒருவேளை விஜய் அவர்களுக்கு திமுக அரசு நெருக்கடி கொடுத்தால் அந்த நெருக்கடியே வந்து விஜய் அவர்களுக்கு பிளஸ்ஸா மாறும். நெருக்கடி கொடுக்காமல் இருந்தால் விஜயனுடைய அரசியல் வீச்சு குறைந்து போகும். இப்ப விஜய் அவர்களுக்கு ஒரு விஜய் அவர்களை தங்கள் பிடிக்குள் வைத்துக் கொள்வதற்கு ஒரு அரசுக்கும் ஒரு ஒரு கருவி கிடைத்திருக்கிறது. பட் அந்த நம்ம கருவியா பேசுவது அபத்தம். கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தாறு பேர் இந்த நொடி வரையும் உயிரிழந்திருக்கிறார்கள் என்றால் அதற்கு உரிய நிதியும் உரிய நீதியும் செய்ய வேண்டிய பொறுப்பு நிச்சயமா தாவேக்காவினுடைய தலைவர் விஜய் அவர்களுக்கு இருக்கு. அவர் என்ன செய்ய போறாரு? நாளைக்கா நாளையாவது அவர் இதுவரை செய்தியாளர்களை சந்தித்து தன்னுடைய கொள்கைகளை நிலைப்பாடுகளை எதையுமே செய்தியாளர்கள் சந்திப்புல சொல்லாம ஒரு ஒன்மேன் ஆர்மி மாதிரி வாச்சிட்டே போகக்கூடிய விஜய் அவர்கள் இப்பொழுதாவது ஒரு குறைந்தபட்ச அறத்தோடு ஊடகத்தினரை சந்தித்து நடந்த சம்பவங்களுக்கெல்லாம் ஒரு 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 துயரமோ ஒரு வருத்தமோ அல்லது என்ன நடந்தது என்கிற ஒரு விளக்கமோ, தவெக என்ன வகையான ஏற்பாடுகளை செய்திருந்தோம். இன்னும் இப்ப ஒரு வரியில சொல்லலாம் சார், நாங்க ஒரு பத்தாயிரம் தண்ணீர் பாட்டில் வச்சிருந்தோம், கூட்டம் கட்டுக்கடங்காம வந்துருச்சு. நீங்க முதல் கூட்டம் நடத்தினா சொல்லலாம். திருச்சியில உங்க கூட்டத்தை பார்த்தோம், விக்கிரவாண்டியில உங்க கூட்டத்தை பார்த்தோம், மதுரை மாநாட்டுல உங்க கூட்டத்தை பார்த்தோம். நீங்க போகின்ற இடங்கள்ல எல்லாம் ஒரு பெருங்கூட்டத்தை பாக்குறோம். அப்ப நீங்க எத்தனை முன்னேற்பாடுகள் செஞ்சிருக்கணும்? நான் அந்த காவல்துறையினுடைய அறிக்கையில படிக்கிறேன், அதுல எழுதியிருக்காங்க அந்த விதிமுறைகள் என்னெல்லாம் விதிமுறைகள் வைக்கணும் அப்படிங்கிறதுல. அதுல சொல்றாங்க மிக முக்கியமா மருத்துவ வசதிகள் வைக்கணும். எத்தனை டாக்டர்ஸ் இருந்தாங்க? தாவேக்கால மருத்துவர் அணி இருக்குல்ல, மருத்துவர் அணியில இருக்கக்கூடிய மருத்துவர்கள் எத்தனை பேர் வர வச்சிருந்தீங்க? வழக்கறிஞர் அணி இருக்குல்ல, வழக்கறிஞர்கள் எத்தனை பேர் இன்னைக்கு அங்க களத்துல இருந்து அங்க இருக்கக்கூடிய மக்களுக்காக அவர்களுடைய உடலை அரசு மருத்துவமனையில பிரேத பரிசோதனை செய்து உரிய குடும்பத்தினரிடம் ஒப்படைப்பது வரை கூடவே நின்று களமாடக்கூடிய எத்தனை வழக்கறிஞர் அணியினர் இங்க களத்துல நிற்கிறாங்க? விஜய் அவர்களே திருச்சி விமான நிலையத்திலிருந்து போயிட்டாரு. இன்னைக்கு எந்த செந்தில் பாலாஜிய, நான் செந்தில் பாலாஜி மீது கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கக்கூடிய அவர் அவர் உள்ளே சிறையில் இருந்து கொண்டும் அமைச்சர் பதவியில் இருப்பது இருந்தது என்பதெல்லாம் ஒரு ஒரு பொது இழுக்கு. அது அதுக்காக அதுக்கான பதிலாத்தான் வந்து கிட்டத்தட்ட முப்பது நாட்கள் சிறையில தொடர்ச்சியா இருந்தாலே வந்து புதிய சட்டங்கள்லாம் கொண்டு வர அளவுக்கு காலம் போச்சு, மந்திரி பதவி தானால போயிடும். ஆனால் அதையெல்லாம் கடந்து விஜய் சொல்லிட்டே இருந்தாரு, பத்து ரூபா பாட்டில் பாலாஜின்னு பாட்டெல்லாம் பாடினாரு, ரொம்ப கேலியா வசனம் பேசினாரு.
பாட்டிலுக்கு பத்து ரூபா, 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 பாட்டிலுக்கு பத்து ரூபா.
மு க ஸ்டாலின் அவர்களை விமர்சிச்சாரு. இன்னைக்கு களத்துல யார் இருக்கா? தமிழக அரசு தான் இருக்கு. நான் திமுகவை சொல்லல, தமிழக அரசு தான் இருக்கு. அதுதான் அரசுக்கும் அரசியல் கட்சிகளுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். அரசு இன்னைக்கு களத்துல இருக்கு. செந்தில் பாலாஜி அங்க போய் பாக்குறாரு. மா சுப்பிரமணியன் திருச்சியில இருந்து திருச்சியை நோக்கி வந்துட்டு இருக்காரு, ரயில்ல கிளம்பிட்டு அப்படிங்கிறாரு. முதல்வர் இரவு நேரத்துல அவசரமா ஒரு கூட்டம், அலுவல் கூட்டத்தை கூட்டுறாரு. நாளைக்கு நேர்ல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. அப்ப அரசுக்கும் அரசியல் கட்சிக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. அப்ப விஜய் அவர்கள் முதல்ல கற்றுக்கொள்ளணும். அவர் வந்து முதல்ல அரசியல் களத்துக்கு வருவதற்கு முன்பு என்னவெல்லாம் அபாயங்கள் இருக்கும், ஆபத்துகள் இருக்கும், அதை எப்படி எதிர்கொள்வது, எவ்வளவு சவால்களை சிக்குவது, எதிர்கொள்வது. மூன்று நாட்களுக்கு முன்பு நாகர்கோவில் தினமலர்ல ஒரு கட்டுரை எழுதியிருந்தேன். அந்த கட்டுரையின் இறுதி வரிகளே இப்படி கூட்டம் கட்டுக்கடங்காம வருது, அன்பு மிகுதியில வருது. ஆனா அந்த கூட்டத்தை தாவேக்காவினர் கட்டுப்படுத்தாவிட்டால் ஏதாவது அசம்பாவிதங்கள் நிகழ வாய்ப்பு இருக்கிறதுன்னு இல்லை. அது மூன்று நாட்களுக்கு முன்பு நார்வேல் தினமலர்ல நெல்லை பதிப்புகள்ல எல்லாம் அந்த கட்டுரை வந்திருந்தது. கொஞ்சம் முந்தி கூட அதனுடைய ஆசிரியர் என்ற பேசுகிற பொழுது நம்ம குறிப்பிட்டிருந்தோம், அதை எச்சரிச்சிருந்தோம் அப்படின்னு. நான் மட்டும் இல்ல, நாங்க மட்டும் இல்ல, நீங்களும் தான். பல பேர், எத்தனை பேர் சொன்னோம், உங்க Wow Tamizhaa தொடங்கி எல்லா ஊடகங்களும் சொன்னாங்க, கூட்டம் கட்டுக்கடங்காமல் இருக்கு, இதை எப்படி எதிர்கொள்ள போகிறோம், எப்படி சமாளிக்க போறாங்க அப்படின்னு பேசணும்ல. அப்ப இதையெல்லாம் சிந்திக்க வேண்டிய இடத்துல விஜய் இருந்திருக்கணும். பட் இன்னுமே அது ஒரு ஒன் மேன் ஆர்மி மாதிரி அவர் மட்டுமே வேன்ல நின்றுட்டு அவருக்கு யாரோ சொல்லக்கூடிய கீழிருந்து வரக்கூடிய ஒரு பேப்பர்களை மட்டுமே பார்த்துட்டு கூடாது. பேப்பர்களுக்கு வெளியிலே மனங்கள் சிதறி கிடக்கிறது. அந்த மனங்கள் தான் உங்களை இவ்வளவு நாட்கள் ம- மணக்க செய்தது, வாசனை பெற செய்தது. சோ அவர்களை நோக்கி தான் விஜயனுடைய அரசியல் இருக்கணும் அப்படிங்கிறதா தான் இதுல நான் புரிஞ்சுக்கிறேன்.